எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற அழிவுகளை ஏற்படுத்தின திட்டங்களை பற்றி இந்த வேளையில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவது காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் என்பது மக்களுக்கு நன்ற நல்லதாக அமைந்தாலும் அது அமைக்கப்படுகின்ற இடம் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருப்பது என்பதை இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்தி கொண்டு, இந்த திட்டங்களை இலங்கை மின்சார சபையினுடைய அனுசரணையோடு இந்தியாவினுடைய அதானி நிறுவனமும் அத்தோடு இலங்கையைச் சேர்ந்த மூன்று நிறுவனங்கள், ஒன்று வின்போஸ் நிறுவனம், அடுத்ததாக கேலிஸ் நிறுவனம், அடுத்ததாக சீலெக்ஸ் ரினியூவபிள் எனர்ஜி நிறுவனமும் இணைந்து இந்த திட்டங்களை மன்னார் மாவட்டத்தில் செய்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் அனைத்து திட்டங்களும் எங்களுடைய மன்னார் மக்களுடைய இருப்பு நிலையை கேள்விக்குறியாக்கி கொண்டிருப்பதோடு வருங்கால சந்ததிக்கு வாழ்விடங்கள் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பயங்கரமான சூழ்நிலையில் இவை அனைத்தையும் நாங்கள் மன்னார் தீவிலிருந்து மக்கள் வாழுகின்ற இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி மக்கள் இல்லாத ஒரு நல்லதொரு இடத்திலே அதை அமைத்து கொள்ளுமாறு அரசிடம் கடந்த பல ஆண்டுகளாக நாங்கள் எங்களுடைய வேண்டுகோளை விடுத்திருந்த பொழுதிலும் மக்களுடைய மனித உரிமைகளை மீறுகின்ற வரையில், மக்களுடைய வாழ்விடங்களை அளிக்கின்ற வகையில், மக்களுடைய வளங்களையும் அவருடைய இயற்கையும் அவருடைய வாழ்வாதாரங்களையும் அளிக்கின்ற வகையில் கண்மூடித்தனமாக இந்த திட்டங்கள் அனைத்தும் மக்களுடைய எந்த விதமான அப்புற சம்பந்தமும் இல்லாமல் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற வேளையிலே அதை தடுக்கும் முகமாக நாங்கள் மிகப்பெரிய ஒரு மக்கள் பேரணியை நடத்துவதற்கு இருக்கிறோம். அத்தோடு இந்த அழிவை ஏற்படுத்தின திட்டங்களோடு மன்னார் தீவிலிருந்தும் மன்னார் மேலு பெருநிலப்பரப்புகள் சில பகுதியிலிருந்தும் மண் அகழ்வு திட்டங்களை அமுல்படுத்துவதற்காக இரண்டு நிறுவனங்கள் பல்வேறு முயற்சிகளை எங்கள் மன்னார் மண்ணிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். பலரை தங்களுடைய பணத்தினால் வாங்கியிருக்கிறார்கள். பணத்தினால் காணிகளையும் அவர்கள் வாங்கி அந்த முயற்சிகளை முன்னெடுக்கின்ற மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்துகின்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். அந்த நிறுவனங்கள் ஒன்று டைட்டானியம் சாண்ட் நிறுவனம் ஒன்று ஆஸ்திரேலியாவை தளமாக கொண்ட நிறுவனம். அடுத்ததாக sand mineral sand mineral metal நிறுவனம் இந்தியாவை தளமாக கொண்ட நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் மிகவும் ஒரு மோசமான நிலையிலே மக்களுடைய வறுமையை பயன்படுத்தி மக்களுடைய வாழ்வை அளிக்கின்ற, அவருடைய எதிர்காலத்தை அளிக்கின்ற நடவடிக்கையிலே கண்மூடித்தனமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நேரத்திலே இந்த அழிவில் இருந்து மக்களை மீட்பதற்காக இந்த மாபெரும் பேரணியை நாங்கள் நடத்துகின்றோம். எந்த விதத்திலும் மண் அகழ்வு என்பது இந்த இடத்திலே அனுமதிக்கப்பட முடியாத ஒன்று. ஆனால் காற்றாலை மின் உற்பத்தி என்பது மக்கள் வாழாத, மக்களுக்கு வாழ பொருந்தாத இடங்கள், காற்று நன்றாக வீசுகின்ற இடங்கள் இருக்கின்ற, அதை பற்றி நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய அரசுடன் பேசியிருக்கிறோம். அந்த இடங்களிலே இந்த திட்டங்களை கொண்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களிலே அதை செய்யுமாறு இந்த பேரணியின் வழியாக வற்புறுத்தவும் இந்த பேரணியை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த பேரணியானது நாளை புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு விளையாட்டரங்கில் எல்லா மக்களும் ஒன்று கூடி அங்கிருந்து ஒன்பது முப்பது மணிக்கு மன்னார் நகரத்தை அடைந்து அங்கே சில நிமிடங்கள் எங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்த பின் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதிக்கு மக்களுடைய வேண்டுதல் அடங்கிய மகஜர் ஒன்று கொடுக்கப்படவிருக்கின்றது. ஆகவே இந்த மாபெரும் ஒரு புனிதமான நோக்கத்திற்கான பேரணியிலே மன்னார் வாழ் எல்லா மக்களும் சமயங்களை மறந்து, மொழிகளை மறந்து, பிரதேசவாதங்களை மறந்து இதில் இணைந்து எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான எதிர்காலமாக கொடுக்க எங்களோடு ஒன்றிணையுமாறு அன்போடு உங்களை கேட்டு நிற்கின்றேன். நாளை நடைபெறவிருக்கின்ற இந்த மக்களை அழிக்கின்ற, நாட்டையும் மாவட்டத்தையும் மக்களுடைய வாழ்விடங்களையும் அழிக்கின்ற அபிவிருத்தி திட்டங்களிலிருந்து மக்களை காப்பாற்றுவோமாக நாளை நடத்த நடைபெறவிருக்கின்ற பேரணியை மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த பிரஜியல் குழுவும் மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த பொதுமக்கள் அமைப்புகளின் ஒன்றியமும் மன்னார் மாவட்டத்திலே பணிபுரிகின்ற அனைத்து அரசு சார்பற்ற நிறுவனங்களும் ஏனைய வியாபார சங்கங்களும் தொழிற்சங்கங்களும் மக்களும் இதில் இணைந்து செயற்படுவது மகிழ்ச்சிக்குரியது. அவருடைய முழு ஆதரவுடன் இந்த பேரணி நாளைய நாளில் வெற்றிகரமாக நடைபெறுவதோடு எல்லா சமய தலைவர்களும் இந்த புனிதமான ஒரு நிகழ்வுக்கு தங்களுடைய ஆதரவையும் தங்களுடைய பிரசனத்தையும் தரவிருக்கிறார் என்பதையும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு எல்லாவற்றையும் நாங்கள் மனதில் கொண்டு எதிர்காலத்தை எங்களுடையதாக எங்கள் பிள்ளைகளுக்குரியதாக மாற்றுவதற்கு இந்த பேரணியை பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்வதோடு இந்த பேரணி வந்து ஒரு அமைதியான எங்களுடைய உரிமைகளை சொல்லுகின்ற ஒரு பேரணியாக இருப்பதோடு எந்த விதமான உடைமைகளுக்கும் சேதத்தை ஏற்படுத்தாது இந்த பேரணியை நாங்கள் எங்களுடைய புனிதமான நோக்கத்திற்காக செய்து முடிக்க நாங்கள் முனைந்து நிற்கிறோம். இதை எங்களுடைய பொதுமக்களுக்கு, என்னுடைய அன்பான பாசமான மக்களுக்கு இதை நான் அறிவித்து நிற்கின்றேன். உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு முழுமையாக கிடைப்பதன் வழியாக எதிர்காலத்தில் இந்த மண் எங்களுடைய ப வருங்கால சந்ததிக்குரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய வளம் நிறைந்த மண்ணாக ஒப்படைத்து விட்டு செல்லலாம் என்பதை நான் உறுதி செய்து கொள்கிறேன். மன்னார் மாவட்டத்தில் நடந்து முடிந்திருக்கின்ற காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் இரண்டு, ஒன்று தாழ்வாட்டை அண்டிய நடுக்குடா பகுதியிலே முப்பது காற்றாலை கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை மின்சார சபையினாலே பல அழிவுகளை ஏற்படுத்தி இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதே போல மக்களுக்கு பல்வேறு விதமான பொருட்களை கொடுத்து ஏமாற்றி ந நறுவழிக்குளம் என்ற அந்த கிராமத்தை அண்டிய பகுதியிலே வளமான மரங்களும் வளமான நிலமும் அழிக்கப்பட்டு வின்போஸ் என்ற நிறுவனத்தினாலே ஐந்துக்கு மேற்பட்ட கோபுரங்கள் அமைக்கப்பட்டு இந்த இரண்டு மின் உற்பத்தி திட்டங்களினாலும் பல்வேறு விதங்களிலே எங்களுடைய மக்கள் சில வருடங்களாக பாதிக்கப்பட்ட நிலையில் வாழ்ந்து வருகின்றார்கள். அதே நேரத்தில் அதானி நிறுவனம் ஐம்பதற்கும் மேற்பட்ட கோபுரங்களை, காற்றாலை கோபுரங்களையும், ஹேலிஸ் நிறுவனம் பத்துக்கும் மேற்பட்ட காற்றாலை கோபுரங்களையும், சீலெக்ஸ் எனர்ஜி ரினியூவபிள் எனர்ஜி நிறுவனமானது ஐந்துக்கு நான்குக்கு மேற்பட்ட காற்றாலை கோபுரங்களை அமைப்பதற்கான இரவு பகலாக தங்களுடைய முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய எதிர்ப்புகள் மத்தியிலும் அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த செயற்திட்டங்களை செய்து கொண்டிருப்பது மன வருத்தத்துக்குரியது. ஆகவே மக்கள் எல்லோரும் விழிப்பாக இருந்து இந்த திட்டங்களுக்கு எதிரான தடைகளை ஏற்படுத்துவதற்கு எங்களோடும் பொது அமைப்புகளோடும் இதற்காக பாடுபடுகின்ற எல்லா நல்ல மனிதர்களோடும் இணைந்து செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வேளையில் எங்களுடைய மன்னாரிலே பணிபுரிகின்ற எங்களுடைய மதிப்புக்குரிய அனைத்து சட்டத்தரணிகளும் இந்த விடயங்களை சட்ட ரீதியாக நாங்கள் எதிர்கொள்வதற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து உங்களுடைய முழு ஒத்தாசையும் உதவிகளையும் புரிந்து இந்த திட்டங்களை நாங்கள் ம மன்னார் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் முற்றாக தடை செய்து காற்றலை திட்டங்களை வேறொரு இடத்திற்கு இடமாற்றி மண் அகழ்வை முற்றாக நிறுத்தி மக்களுடைய நீண்டகால வாழ்வுக்கு நாங்கள் உறுதியளிக்க உங்கள் உதவியும் எல்லா மக்களுடைய எல்லா நிறுவனங்களுடைய எல்லா சமூக தொண்டர் நிறுவனங்களுடைய எல்லா நல்ல உள்ளங்களையும் இந்த வேளையிலே அன்போடு நான் கேட்டு நிற்கின்றேன். சான் மினரல் கம்பெனியானது ம இந்தியாவை தளமாக கொண்டு இயங்குகின்ற இந்த நிறுவனமானது எருக்கலம்பட்டியிலிருந்து முள்ளிக்கரம் முள்ளிக்குளம் வரையுள்ள பகுதிகளை, கடற்கரை பகுதிகளை எழுபத்தஞ்சு மீட்டர் அளவிலே அந்த பகுதிகளை தங்களுக்கென்று தங்கள் திட்டத்திற்கென்று உள்வாங்கி அங்கே இருக்கின்ற கனிய வளங்களை எடுப்பதற்கான முயற்சிகளை திரைமறைவிலும் மக்களை பணங்களை கொடுத்து மக்களை ஏமாற்றுகின்ற முறையிலும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, டைட்டானியம் சாண்ட் மினரல் கம்பெனி, இது ஆஸ்திரேலியாவை தளமாக கொண்டு இயங்குகின்ற நிறுவனமானது. இது மக்கள் குடியிருப்புகளுக்கு நடுவிலே மிகப்பெரிய குளம் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி அங்கு இருக்கின்ற கனிய மண் வளங்களை உறிஞ்சி எடுத்து அதை தங்களுடைய தேவைக்கு பயன்படுத்துகின்ற திட்டமாக பல ஆண்டு திட்டங்களாக பல மக்களிடம் ஏமாற்றி காணிகளை வாங்கி அந்த திட்டங்களை மேற்கொள்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துவதோடு, தயவு செய்து காணிகளை விற்பனை செய்வதையும் இந்த நிறுவனங்களோடு ஒத்து ஒத்த ஒத்துழைத்து போவதையும் நீங்கள் நிறுத்தி கொண்டு எங்களுடைய எதிர்காலத்தையும் எதிர்கால சந்ததியும் எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய வளத்தையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய இயற்கையும் பாதுகாக்க ஒன்றிணைந்து இதற்கு எதிராக போராடுமாறு அன்போடு உங்கள் எல்லோரையும் நான் இந்த வேளையில் கேட்டு நிற்கிறேன்.